எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி. ஆம்ஸ் பாத்தியா?
அங்கிள் அங்கிள் நானும் தூங்குறேன் அங்கிள்.
நீ வீட்ல போய் தனியா தூங்கு.
ஜனவரி 1லேருந்து எல்லாரும் ஜிம்முக்கு போகலான்னு பிளான் போட்டு வச்சிருப்பானுங்க. ஆனால் கண்டிப்பாக இதை பார்த்த பிறகு கண்டிப்பாக போகணுன்னு ஃபிக்ஸே பண்ணியிருப்பானுங்க.
பழசு, பழைய comedy, பழசு. போயிருங்க போயிருங்க.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லை தட்டிடுங்க.
Please darling, one more please ரா.
அந்தமா அப்படின்னு போயிடணும். சும்மா அந்த அட்வைஸ் பண்ணக்கூடாது இல்ல உனக்கு. போ போ.
இவ்வளோ அழகாக வேற இருக்காங்க. அது இல்லாமல் மஞ்சள் கலர் சாரி போட்டு reels வேற பண்ணுறாங்க. இவங்க கண்டிப்பாக சிஎஸ்கே ஃபேனாக தான் இருப்பாங்க. இதை வச்சு சொல்கிறேன்னா சிஎஸ்கே பொண்ணுங்க தான் ரொம்ப அழகாக இருப்பாங்க.
ஆறாது டேய், ஆறாது. சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்க மாட்டேன். இருக்கிறவங்கள சும்பையலா.
சின்ன மீனா இருந்தாலும்
நல்லா இருக்குடா, நல்லா தான் இருக்கு, சாப்பிடு.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாள்.
உன்னைய ஒரு தடவை டேஸ்ட் பண்ணா தாண்டி என் பாஸ்ட் என்னன்னு உனக்கு புரியும்.
இந்த மீனை நானே நிறைய வாட்டி ட்ரோல் பண்ணி போட்டிருக்கேன். ஆனால் அருளார்னு ஒருத்தி வந்து பலூன் comedy பண்ணா, இன்னொருத்தி வந்து பீரோ comedy பண்ணா. அதெல்லாம் பார்க்கும்போது அந்த மீன் வந்து எவ்வளோ பெட்டர் தான்.
எங்க கொஞ்சம் திரும்ப சார், சட்டை கிழிஞ்சிருக்கான் தானே பாக்குறீங்க? அதான் சொல்லுங்க, ரொம்ப தெளிவா இருக்குங்க, நம்புங்க சார்.
எப்படி இருக்கு?
மூணு சூப்பர்.
எதை சொல்ற?
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு எல்லாம் உங்களுக்காக மாமா. கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளு.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
மூணு பொண்ணுங்களும் அழகாக பண்ணுறாங்க, பார்க்க க்யூட்டாக இருக்குல்ல, இருக்கும் உங்களுக்கு க்யூட்டாகவும் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
வாயை இப்படி பிளந்துக்கிட்டு அப்படியே ஆறா ஓடுது. ஐயோ, கெட்டு குட்டி சோறா போகாதீங்கடா, இங்க வாங்கடா.
வாங்கடா, சட்டியை கழட்டிட்டு
உட்காரு, நான் உன்னை பாக்குறேன். சரி சார், என்னால உட்கார முடியாது. ஏன்? எனக்கு மூலம், உள் மூலம் வெளி மூலம் ரெண்டுமே இருக்கு. உன் பேர் என்னப்பா? ஆதி மூலம். கரெக்டா தான் வச்சிருக்கேன்.
உடம்புல எலும்பு தவிர வேற எந்த ஐட்டமும் கிடையாது. இது வீட்டால பார்த்து சொல்லி விடுதியா?
எல்லா கேங்குலேயும் ஹெட்டு தான் கொஞ்சம் டெரராக இருப்பான், ஸ்ட்ராங்காக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் அந்த கேங்கில் ஹெட்டு தான் பெரிய ஜோக்கர் மாதிரி இருக்கான், எலும்பு தான் இருக்குது.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்க.
கேட்டது
பேட்டா எங்க மாத்துறானுங்க? எல்லாம் மாச சம்பளம் தான். அதுவும் பொங்கலையும் புளியரையும் போட்டு கழிச்சு போறானுங்கம்மா.
ஏண்டா எங்களுக்கு தமிழே புரியாது, இதில் வந்து ஹிந்தி சாங்லாம் ஏன்டா போடுறோன்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் என்ன பாட்டியாக கேட்க புரிய வந்தீங்களா பார்த்தீங்களா போனீங்களான்னு இருங்க.
வசனமாடா முக்கியம், படத்தை பார்.
பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா, நாங்க போறதுக்கு அப்புறம் உங்களோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சிரி, நின்னுட்டு சிரி, சிரிவா சிரி.
என் ஆளுக்கு ரெண்டுமே சூப்பரா அமைஞ்சிருக்கு. மொத்தத்துல I am ஒரு லக்கி மேன்.
இந்த ரீல்ஸில் கூட ரைட் சைடில் ஒரு பொண்ணு இருக்கு. இந்த வீடியோ பார்க்குற பாதி பாய்ஸ் வந்து அந்த பொண்ணை பார்த்துருக்கே மாட்டாங்க. எல்லாம் அந்த லெஃப்ட் சைடு இருக்கிற பொண்ணை தான் பார்த்துட்டு இருந்திருப்பானுங்க.
பெண் வெறி இருக்கக்கூடாது என்னைக்குமே. கல்யாணம் அதுவே நடக்கும்.
ரொம்ப குஷியோ.
இந்த வயசுலேயே அந்த ரெண்டு வருஷம் எவ்வளோ ஜாலியாக reels பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. இவங்கள பார்த்து இந்த நடிகர் நடிகர்லாம் டைவர்ஸ் பண்ணுறாங்க தெரியுமா? அவங்கெல்லாம் இவங்கள பார்த்து கற்றுக்கணும்.
நான் பாத்ரூம் போறப்போ ஒரு கிளாஸ் எடுத்துன்னு வா.
அருவாளோட இறக்கிட்டு சாணம் பிடிக்க சொல்லிட்டு அண்ணாச்சி கிட்ட பாத்தி கரெக்டா லாக் ஆயிடுச்சுன்னு சொல்லு.
தங்காதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண.
இவங்க சும்மா reels பண்ணால் கூட பரவாயில்ல, புதுசு புதுசாக எஃபெக்ட் ஃபில்டர் போட்டு எடிட் பண்ணி போட்டாங்க தெரியுமா? அதுதான் பார்க்க கொஞ்சம் கடுப்பாகவே இருக்குது.
நீங்க அடிச்சதுக்கு அப்புறம் வேற எவன் அடிச்சாலும் அதை தாங்கக்கூடிய ஒரு சக்தி வந்துருச்சு அந்த உடம்புல. அப்படி ஒரு அடிடா.
சொல்லுடி கருப்புட்டி தங்கமே உம்முல குடுக்குடு உம்மா
தெரியும்.
நீயாடா? நான் பிச்சைக்காரன் நினைச்சு சோத்த எடுத்துட்டு வந்தேன். எப்ப பார்த்தாலும் பிச்சைக்காரன் மாதிரியே அம்மா அம்மான்னு கூப்பிடுறியே.
யாரம்மான்னு தெரியாது, ஆனால் ஒன்று உங்கள் அம்மா மட்டும் அந்த ரூமுக்குள்ளே வந்திருந்தா என்னடி துணி துவைக்காம நீ பாட்டில் reels பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி விளக்க மாத்த வச்சு 4 போடு போடுவாங்க.
என்னடா லுச்சாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க?
என்னத்துல போறீங்க லூசு பயலுவலா? எனக்கு ஒரு மயிரும் தெரியாது சித்த பயலுவலா. சில விஷயம் தான் தெரியும், சில விஷயம் தெரியாது.
அந்த ஒரு வாட்டி எதுக்காக அந்த ஒரு வாட்டி என்னவா இருக்கும் அந்த ஒரு வாட்டி யாராட்ட சொல்லிட்டு போங்கப்பா. அந்த ஒரு வாட்டி எங்கே பார்த்தாலும் ஒரு வாட்டி ஒரு வாட்டி ஒரு வாட்டி டபுள் மீனிங்காகவே இருக்குது. உண்மையாகவே டபுள் மீனிங்காக தான் இருக்குமோ?
புலம்புறதுல எனக்கு போட்டியா? எது? யாரா அவன்? எனக்கு போட்டியா புலம்பு வந்துட்டானா?
அடங்கொம்மால, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்க.
இது பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா மயிறு மாதிரி இருக்குது. அந்த பையன் பண்ணுறது வந்து கிரிஞ்சாக இருந்தாலும் ஃபன்னாக இருந்துச்சு. ஆனால் இவன் பண்ணுறது ஃபன்னும் இல்லை, ஒன்லி கிரிஞ்சு மட்டும் தான் இருக்குது. இதுக்கு அவனே எவ்வளோ பெட்டருன்னு சொல்லலாம்.
யார் அதெல்லாம் சொன்னா? உளவுத்துறை. உளவுத்துறை அளவுக்கு நான் ஒருத்து இல்லையா?
பாட்டிக்கிட்ட சொல்லி யாராட்ட நிப்பட்டுங்கப்பா. பாட்டி வந்து சாவுகுத்த ஆட ட்ரைனிங் எடுக்காங்க போல. இந்த ஆட்டம் ஆடினா பாட்டிக்கே யாராட்ட ஒரு ஆள் சாவுகுத்த ஆடணும் போல.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா? ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.